அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த மன அழுத்தம் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக சொல்லிக்கிறான். மன அழுத்தம், மன அழுத்தம்லாம் ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. இந்த மன அழுத்தம் ஏன் வந்ததுன்னு எவனும் யோசிக்க மாட்டேன்றான். அது ஏன்னு எனக்கு தெரியல.
தெரியும்.
மன அழுத்தம்ன்றது இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடாதால மன அழுத்தம் வருது. எதையோ ஒன்றையே போட்டு மனசுக்குள்ளே அழுத்தும் போது மனம் பாரமாகுது, அது அடப்பு ஏற்பட்ட ஹார்ட் அட்டாக்காக மாறுது. அதனால் மனசு, நான் அடிக்கடி சொல்லுவேன், எது இருந்தாலும் தூக்கி வெளியே போட்டுட்டு மனசுக்குள்ளே வச்சுக்காத. அது கடவுள் உட்கார்ற இடம், அது கடவுள் உட்கார விடாத, ஊர்பட்ட குப்பையை வாரி கொட்டாத அதில் அப்படின்ட்டு கண்ட எண்ணங்களை மனசுக்குள்ளே வச்சுக்கக்கூடாது. எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் அதை தூக்கி வெளியே போட்டுவிடு. யாருக்கிட்டவாது ஒருத்தர்கிட்ட சொல்லிவிடு, கணவன்கிட்ட சொல்லிவிடு, நண்பங்கிட்ட சொல்லிவிடு, தாய்கிட்ட சொல்லிவிடு, தகப்பங்கிட்ட சொல்லிவிடு. ஆனால் உன் மனசில் வச்சுன்னு தவிக்காத. அப்படி தவிக்கும் போது தான் இந்த நோயாக மாறுது. அது அந்த மன அழுத்தம் தான் தூக்கு போட்டுக்கிறது, தற்கொலை பண்ணிக்கிறது, இதெல்லாம் அதனால் ஏற்படுறது தான். அதுக்கு இந்த பாதை வந்து அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கொடுக்காதம்மா. இவ்வளோ வருஷம், கிட்டத்தட்ட 40 வருஷமாக நான் உபதேசம் கொடுத்துங்கிறேன். 40 வருஷமாக கிளாஸில் பேசினுக்கிறேன். என்கிட்ட வந்த சீடருங்க யாருமே இந்த மாதிரியான அந்த மாதிரியான விபத்துக்களோ அது மாதிரிலாம் நடந்ததே இல்லை, நடக்கவும் கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா.
அதனால் அதெல்லாம் நடக்காது. இந்த மாதிரி பாதையை தேர்ந்தெடுத்து போகணும். வீட்லேயே நான் வாழறதே சரின்னு வாழ்ந்து போட்டு கடைசி நேரத்தில் அழுத்தத்தில் அவதிப்படும் போது தான் அந்த மாதிரிலாம் நடக்குது. அதை விட்டு விலகணும். எது நல்லதோ அதை எடுத்துக்கணும்.
அதுவும் அந்த பெத்த தாய் தந்தையை பற்றி சொல்வீங்க. அவ்வளோ கேட்க கேட்க இப்போ தான் நாங்கள்லாம் ரொம்பவே உணர்ந்திருக்கோம். இந்த மாமனார், மாமியார், தாய் தந்தைக்கு என்னென்ன கடமை செய்யணும்.
ஆமாம்மா, நான் அடிக்கடி சொல்கிறேன்.
ஆனால் யாரும் சொல்லியெல்லாம் இங்கே கேட்கதே இல்லைங்க ஐயா.
இல்லைம்மா, சொல்கிறது இல்லையே, அவங்க சொல்கிறது இல்லை, அதனால் தெரியறதில்லை.
அதான் சொல்கிறதில்ல.
நான் போன வீடியோவில் கூட பேசியிருந்தேன். இப்போ ஒரு புள்ள ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணை வந்து இன்னொரு வீட்டில் கட்டி கொடுக்குறாங்க. இன்னொரு வீட்டில் கட்டி கொடுக்கும்போது அந்த வீட்டில் மாமனார் மாமியார் இருக்கிறாங்க. அப்போது இங்கேருந்து உன் தாயும் தகப்பனையும் பிரிஞ்சிட்டேன். அங்கே போன மாமனார் மாமியாரை தாய் தகப்பனும், அதுக்கு தானே சொன்னான் மருமகள்னா. மருமகள்னா பெண்ணு இன்னொரு வீட்டுக்கு போயிடுச்சு, இன்னொரு வீட்டு பொண்ணு, அதுக்கு பதிலாக என் வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்துடுச்சு, அது மருமகள்.
இல்லையா? அப்போது அந்த பொண்ணு அந்த மாமனார் மாமியாரை தாய் தகப்பனை பார்க்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னால் அங்கே குழப்பங்கள் குறைஞ்சிடும், குழப்பங்கள் இருக்காது. இல்லை நான் என் வீட்டு எங்கள் அம்மா வேறு எங்கள் அப்பா வேறு நீ வேறன்னு நினைக்கும் போது தான் அங்கே குழப்பங்கள், பிரச்சனைகள், சண்டைகள் ஏற்படுது.
சண்டை.
இது இல்லாமல் சாந்தமாக போனோன்னா அந்த நம்ம கட்டிக்கின புருஷன் நமக்கு உரிமையானவன், நம்ம புருஷனை பெற்ற தாய் தகப்பன உரிமையானவங்கன்ற அந்த நினைவோட மருமகளுங்க போனாங்கன்னா எந்த மாமனாருக்கும் எந்த மாமியாருக்கும் பிரச்சனை இருக்காது. அதே நேரத்தில் இன்னொரு வீட்டிலேருந்து வந்த இந்த வீட்டுக்கு வந்த பெண்ணும் அதே மாதிரி நினைக்கணும். அப்படி நினச்சிட்டா குடும்பங்களில் குழப்பம் இருக்காது. இந்த மாமனார் மாமியார் பிரச்சனைங்க கல்யாணம், நான் அடிக்கடி சொல்கிறேன், கல்யாணம் பண்ண போகிற மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க போகிறேன், இந்த பொண்ணு நல்ல பொண்ணா, என் புருஷனு புள்ளிக்கு நல்ல பொண்டாட்டியாக இருப்பாளா, எங்களுக்கு நல்ல மருமவளாக இருப்பாளான்னு யோசிங்க. போன உடனே மாமனார் அப்படியே கை கட்டின்னு கம்மன்னு உட்காந்துக்கிறான். ஆனால் பெண் கொடுமை பெண் கொடுமை பெண் கொடுமை உலகம் ஃபுல்லாக பேசிக்கிறான். ஆனால் பெண்ணுக்கு யார் கொடுமைப்படுத்துறது? ஆணு கொடுமைப்படுத்துறன்னா ஒரு ஆணும் கொடுமைப்படுத்துறது கிடையாது, பெண்ணு தான் பெண்ணுக்கு கொடுமைப்படுத்திங்கிறான். இதை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. இப்போ ஆம்பளை கம்மன்னு உட்காந்துப்பான், பொம்பளை போய் முன்னாடி உட்காந்துக்கின்னு 100 சவரம் போடுவியா, கார் வாங்கி தருவியா, பங்களா வாங்கி, ஏடா 100 சவரம் இல்லை அரை சவரம் போட்டால் உனக்கு ஒரு குண்டு மணி கொடுப்பாங்களே, உனக்கு என்னத்துக்கு அந்த வீணு வேலை? இப்படி வியாபாரம் பண்ணி போட்டு கல்யாணம் பண்ணுன்னா போய் வியாபாரம் பண்ணி போட்டு கட்சியில் என் புள்ள தேத்திட்டான் என் பொண்ணு தேத்தி போச்சுன்னா ஏன் தேத்த மாட்டாங்க? நீ பண்ணதை கல்யாணமே பண்ணலையே. நான் 3 பசங்களை கல்யாணம் பண்ணேன், 2 பொண்ணு, ஒரு பொண்ணு வளர்த்தேன், ஒரு பொண்ணு என் பொண்ணு, 2 பொண்ணையும் ஒரே நாள் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். 2 பேருக்கு எந்த நகையும் போட மாட்டேன்ட்டு ஒரே நாள் கல்யாணம். இதான் என்ன பேரம்பத்தியோடு இருக்கிறாங்க. அதே மாதிரி 2 பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணேன். பொண்ணு வீட்டில் போய் இத்தை போடு அத்தை போடு, நான் கல்யாணம் என்னப்பா விஷயம், எவ்வளோ நகை போடு, நகை கேட்க வரல, பொண்ணு கேட்க வந்தேன், கொடுக்க முடியுமா? முடியாது, அவ்வளோதான். 2 பொண்ணையும் கட்டினேன். அதனால தான் நான் இன்றைக்கி உட்காந்தா இவ்வளோ வயசாகி கூட காப்பி எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க, டீ எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க, சாப்பாடு போட்டு வைக்கிறாங்க. நான் இன்றைக்கி வியாபாரம் பண்ணியிருந்தேன்னா போயிருக்கேன், என் கதியோ நடுரோடு கதி நாராயணான்னு ஆயிருக்கும். அதனால் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எல்லா மருமகளையும் மாமனார் மாமியாரை தாய் தகப்பனா நினச்சிட்டா பிரச்சனை வராது. அது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் ஒரு நாள் இந்த பூமியை விட்டு போக போகிறோம். வாழற வரைக்கும் நல்லவங்களா நல்ல பேர் எடுத்துகிட்டு ஆகும். அதுதான் வாழ்க்கை.
மனுஷனுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு பாடம் பண்ணுறவங்க ஒரு பக்குவம் வாழ்ந்தவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் திரும்பி பார்த்தா அந்த வித்தியாசங்கள் நமக்கே தெரியணும். நான் பாடங்கள்லாம் வாங்க முன்னாடி, இந்த ஆசிரமத்துக்கு வரத்துக்கு முன்னாடி, ஐயாவோட பேச்சை கேட்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன் அப்படின்றத நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். சரி, இவ்வளோ காலம் வந்திருக்குமே, இந்த திரும்பி பார்த்த வாழ்க்கைக்கும் இப்போ வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் தெரிந்தால் நீங்கள் சிறப்பான நிலையில் இருக்கிறீங்க. இல்லைங்கய்யா, எதுவுமே மாற்றம் தெரியல சாமி, அன்றைக்கி எப்படி இருந்தோனோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிறேன்னா அப்போது தவறுகள் இன்னும் நாம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த தவறுகள் எது, எப்படி அதை சரி பண்ணலாம் அப்படின்றத ஒன்று நீங்கள் உங்களுக்கான அந்த சூட்சுமத்தை கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா எங்கள் கூட உரையாடுங்க. அந்த உரையாடல் மூலிமா எங்கே தவறுகள் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலான்றதுக்கு வழிகாட்டுறதுக்கு நாங்கள் தயாராகும். ஏன்னா ஓட்டப்பானை வச்சுக்கின்னு தண்ணி எப்படி மொள்ள முடியாதோ, தவறுகளை வச்சுக்கின்னு வாழ்க்கையும் நடத்த முடியாது. அது வாழ்க்கையாக இருந்தாலும் ஆன்மீகமாக இருந்தாலும் தவறுகள் களையப்பட வேண்டியது. சரிங்களா? ஒரு விவசாயி களையை எடுத்துட்டு தான் பயிரை வளர்க்குற மாதிரி மனசுக்குள்ளே இருக்கிற அந்த களைகளெல்லாம் எடுக்கணும். எடுக்க தெரிஞ்சவங்க புத்திசாலி, எல்லாருக்கும் அந்த சாமர்த்தியம் பத்தாது. ஆனால் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். தயவு செஞ்சு அதெல்லாம் களைஞ்சிருங்க. மனசை எப்பவுமே சுத்தமாக வச்சுங்க. ஏன்னா இறைவன் வாழக்கூடியது, இறைவன் எதிர்பார்க்கறது ஒரே ஒரு பொருள் தான் நம்மக்கிட்ட. நாம் சேர்க்குற செல்வமோ பொண்ணோ பொருளோ எதையும் அவன் திரும்பி கூட பார்க்க போகிறதே கிடையாது. ஆனால் நல்ல மனம் நம்மக்கிட்ட இருந்தால் அவனை நாம் கூவி அழைக்க வேண்டிய வேலையே இல்லை. அமாவாசை காக்கைக்கு சோறு வச்சுட்டு கா கா கான்னு கூப்பிட்ற மாதிரி இறைவனை கூப்பிட வேண்டிய வேலை இல்லை. அவன் அப்படி கூப்பிட்டாலும் வரமாட்டான். ஏன்னா 4 வேதமும் கூப்பிட்டும் வாராத யாரு 4 வேதம் படித்தவங்க அந்த வேத மந்திரம்லாம் உச்சாரணம் பண்ணி வாப்பா வாப்பான்னு கூப்பிட்டா கூட அவன் திரும்பி பார்க்காம உட்காந்துக்கிற குணம் உள்ளவன். அப்படிப்பட்டவனை நான் வர வைக்கணும்னா ஒரே ஒரு மந்திரம் தான் வேணும். அந்த மந்திரம் சொல்கிறதுக்கு பக்குவம் வேணும். அவன் எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்று தான். எப்படி நடுவீடு வெள்ளிக்கிழமான நடுவீடெல்லாம் சுத்தம் பண்ணி கோலம்லாம் போட்டு ஒரு மங்களகரமாக இருக்குமோ அதை மாதிரி இந்த நடுவீடு எப்போவுமே சுத்தமாக இருந்தால் எந்த கோலமும் போட வேணாம். அலங்கோலமாக இல்லாமல் இருந்தால் அதுவே ஒரு நல்ல கோலமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு குப்பைகளை போடாதீங்க. இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. தூங்கி எழுந்தோம்னா முடிவு தெரியாத வாழ்க்கை. அதனால் சுமைகளை தயவு செஞ்சு உங்கள் மண்டையில் ஏற்றிக்காதீங்க. எல்லாத்தையும் இயல்பாகவே எடுத்துங்க. இதையெல்லாம் நடந்தே தீரும். இதெல்லாம் நான் அனுபவிச்சே தீர வேண்டியது இருக்குது. நான் அனுபவிக்காத எதையும் இறைவனால் கூட எனக்கு கொடுக்கவே முடியாது. இதை மட்டும் நம்புங்க. நமக்கு எதெல்லாம் விதிக்கப்பட்டதோ அதை தவிர்த்து ஒரு குண்டு மணி, ஒரு பருக்கையை கூட என்னால் சாப்பிடவே முடியாது. அது இறஞ்சி தான் போகும். எனக்கு கொடுப்பனை இருக்கிறது மட்டும்தான் எனக்கு உள்ளேயே போகும். அது அன்னமாக இருந்தாலும் என்னுடைய கர்மாக இருந்தாலும் எனக்கு விதிக்கப்பட்டது மட்டுமே நடக்கும். அப்போ இந்த விதிக்கப்பட்ட வாழ்க்கைக்கு யார் காரணம்? யாரோ காரணம் இல்லை. என்னோட வாழ்க்கை சரியில்லாமல், வாழ்க்கை எதுன்னு தெரியாமல் வாழ்ந்ததுனால வந்த செயல் அது, அந்த வினை. அதுக்கு யாரும் காரணம் கிடையாது. யாரும் நமக்கு பகையாளியும் கிடையாது. பார்க்குறவனெல்லாம் வெள்ள மாதிரி தெரிஞ்சதுன்னா நம்ம மனசு எங்கேயோ தவறுகள் செய்கிறது. பார்த்தவனெல்லாம் அன்பாக இருக்குது. வள்ளலார் சொன்ன மாதிரி, வள்ளலார் சொன்ன என்ன சொன்னார்? எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருங்கப்பா. எல்லாம் கடவுள்கிட்ட போய் அழுகிற மாதிரியே இப்போ என்ன பண்ணுறோம்? எல்லாரையும் பார்த்து அழுதுன்னுக்குறோம். ஏன் சாமி அழுகுற? கஷ்டத்தை தாங்க முடியல சாமி.
அவர் சொல்கிறாரு, உன் கண்ணில் தண்ணி வந்து வந்து இந்த உடம்பெல்லாம் நனையணும். எதை நினச்சி உருகணும்? அப்போ இறைவனை நினை. அந்த இறைவனை நீ நினைக்கும் போது உன் கண்களில் தண்ணி வரணும். அந்த வர தண்ணி உன் உடம்பெல்லாம் கழுவணும். அதன் மூலிமா உன் பாவெல்லாம் கழுவணும். அந்த மாதிரி கண்ணீர் வந்தால் ஆனந்தமாக இருக்குமே. ஆனால் அந்த மாதிரி அழுகுறோமா யாராவது? அப்படியே வள்ளலாருக்கு சொன்ன மாதிரி. ஆனால் எல்லாரும் அழுகுறோம். சாமி புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, ஒன்றும் சரியில்லை சாமி, எனக்குன்னு வாய்ச்சது ஒன்றுமே சரியில்லை அப்படின்னு பொண்டாட்டியோ இல்லை புருஷனோ அம்மாவோ அப்பாவோ இல்லை பிள்ளைங்க கூட எனக்கு வாய்ச்சது சரியில்லை. யாரை சொல்கிறாங்க? அவங்களோட அப்பா அம்மாவை. இவன் இன்னும் இந்த சாப்பாடு எப்படி வந்தது, இந்த சாப்பாடு வர்றதுக்கு இதுக்கு பின்னாடி உள்ள உழைப்பு என்ன, இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அந்த ரெண்டு ஜீவன் எவ்வளோ பாடுபடுது. தன் பிள்ளைகள் பசி ஆறணுன்றதுக்காக ஒரு குருவி கூட தன்னோட பசிக்கு தேவையானதை கூட சாப்பிடாம ஒரு குருவிக்கு உள்ளே அடைக்கணும், வாய்க்கு உள்ளே அடக்கி வச்சுக்கும். முடிஞ்ச அளவுக்கு சேர்க்க கிடைச்சதை விரயம் பண்ணிடக்கூடாதுன்னு தொண்டை வரைக்கும் அதை தள்ளிக்கிட்டு தன்னோட குஞ்சுக்கு கொண்டு வந்து ஊட்டுற மாதிரி ஒவ்வொரு தாய்மாரும் ஒவ்வொரு அப்பாவும் தனக்கு வேணும்னா கூட பரவாயில்ல, நான் பட்னியாக கூட இருக்கிறேன்ப்பா, என் பிள்ளைங்க பட்னியாக இருக்கக்கூடாதுன்னு பார்த்து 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 வளர்த்தால் கூட பிள்ளைங்க அதை புரிஞ்சு நடக்கிற பக்குவம் இல்லாமல் போகும். ஆனால் எல்லாம் விதிப்படி நிர்ணயிக்கப்பட்டது. இதுக்காக கண் கலங்க முடியுமானா கண் கலங்கும், அதுதான் மனுஷனோட இயல்பு. ஆனால் பக்குவம் உள்ள ஆத்மாக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது கண் கலங்காமல் இருந்தால், நீங்கள் தடுமாறாமல் இருந்தால் நீங்களே எழுதிக்கலாம், நமக்கு ஓரளவுக்கு பக்குவம் வந்துடுச்சு. பார்க்கும்போது துன்பம் வரும்போது துயரம் வரும்போது என் கண்ணு கலங்குதுன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், நமக்கு இன்னும் பக்குவம் வரலை அப்படின்னு நாமளே முடிவு பண்ணிக்கலாம். அப்போது கண்ணு கலங்கணும். யாரை பார்த்தா, யாரை நினச்சா அப்படின்னா இறைவனை பார்த்தால், இறைவனை நினச்சா நம்ம கண்ணு கலங்கலாமே தவிர இந்த உலக விஷயத்தை நினச்சோ, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை நினச்சோ, நம்ம பிள்ளைகள் நம்மளை உற்றார் உறவுகளை நினச்சோ நாம் வருத்தப்படுறதுக்காக இந்த பூமியில் வரலை, அதுக்காக வரம் வாங்கி வரவே இல்லை. சரிங்களா? நம்மளோட வாழ்க்கை எப்படியாவது இந்த பிறவியே கடைசி பிறவியாக இருக்கணும், அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருச்சு, இதை நான் திறமையாக பயன்படுத்தினேன், இந்த பிறவிக்குள்ளே அதை முடிக்க முடியுமான்னு தெரியாது, ஆனால் முடிக்கிறதுக்காக ஒரு ஒரு நாளும் நான் போராடணும். அதுக்கு முயற்சி பண்ணால் கிடைக்குமா அப்படின்னா முயற்சி பண்ணால் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? நான் அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை அனுபவிக்காத வரைக்கும் அது கிடைக்கவே கிடைக்காது. இந்த என்னோட வாழ்க்கையில் நான் என்னோட கர்மா எனக்கு நிர்ணயிக்கப்பட்ட எல்லாத்தையும் நான் அனுபவித்து முடித்தால் மட்டும்தான் அங்கேருந்து ஒரு கேட்டு திறக்கும். கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதுவார், பார்த்து நடந்தால் பாதை தெரியும், பாதை தெரிந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம். அப்போ வாழ்க்கைன்றது எப்படி எப்படிப்பட்டதுன்னா, கவலை இல்லாமல் வாழ்வது மட்டும்தான் வாழ்க்கை. நான் வாழ்கிறேன், நான் வாழறதான் வாழ்க்கைன்னு யாராவது நெஞ்சை நிமித்தி சொல்கிறீங்கன்னா, கவலை இல்லாமல் நீங்கள் வாழுறீங்களான்னு முதல்ல நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கங்க. சரிங்களா? இதெல்லாம் சாட்சிகள். அந்த வாழ்க்கை தான் உத்தமமான வாழ்க்கை. யார் கவலைப்படாமல் வாழ முடியும்? சராசரி மனுஷனால் அப்படி இருக்க முடியுமானா இருக்க முடியாது. ஆனால் அந்த பக்குவத்தை கொண்டு வரத்துக்கு தான் மகான்கள் ஞானிகள்லாம் நமக்கு ஒரு பாதையை போட்டு கொடுத்துருக்காங்க. இது சராசரி வாழ்க்கையில் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இப்போ நாம் எப்படியோ எத்தனையோ விதமாக நம்ம வாழ்ந்திருப்போம். ஆனால் அந்த வாழ்க்கையை மாற்றத்துக்காக, அந்த மனசை மாற்றத்துக்காக உங்களுக்கு எந்த மாத்திரையும் எந்த மருந்தும் இந்த ஆசிரமத்தில் கொடுக்கல. கொடுத்ததே ஒரே ஒரு மாத்திரை, அது விஷம் மாதிரி. ஒன்று அதை சாப்பிட்டு நீங்கள் சாகணும். ஆழகால விஷமும் நம்மளை சாகடிக்காத அமிர்தமும் ஒரே ஒரு இடத்துல இருந்து தான் வந்தது. அமரர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையிறாங்க. அந்த பாற்கடல்ல இருந்து முதல்ல என்னென்னலாம் வருது? 1000 விஷயங்கள் வருது. அடுத்தது ஆழகால விஷமும் வருது. ஒரே இடத்துல இருந்து தான் வருது, வேற வேற இடம் இல்லை. சரிங்களா? ஒரே விஷயத்த நல்லது கிடைக்கும் போது இந்த உலகம் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு அள்ளி வணைக்குது. ஒரு கஷ்டம் ஒரு துன்பம் இது வேணான்ற ஒரு பொருள் வரும்போது ஐயோ எனக்கு வேணான்னு எல்லாம் ஒழுங்கச்சு ஓடுவாங்க. அப்போது அந்த ஒரு இடம் எது சாமி? அப்படி ஒரு பாற்கடல் எங்கே சாமி இருக்குதுன்னா, நம்ம கிட்ட இருக்கிற அந்த மனம் தான் அந்த பாற்கடல். நம்ம இருக்கிறக்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட எண்ணமும் நல்ல எண்ணமும் தான் தேவர்களும் அசுரர்களும். இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கினே நாம் இந்த மத்து கடையிற மாதிரி கடைய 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 ஆழகால விஷமும் வரும். நம்ம எல்லாம் கரை சேர்க்கக்கூடிய நமக்கு மரணம் இல்லாத வாழ்க்கையை தரக்கூடிய அமிர்தமும் அதுலேருந்து தான் வரும். அப்போ ஆழகாலம் விஷம் வந்தால் நாம் இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருவோம். இறைவா, இது எனக்காக வந்ததில்லை, இது எல்லாத்தையும் நீ எடுத்துக்கினு நீடித்த பிறவிகள் இல்லாத மரணம் இல்லாத அந்த தெய்வ வாழ்க்கையை எனக்கு கொடுன்னு அதை இறைவனை நோக்கி கொடுப்போம். மற்ற தீய விஷயங்கள் எது வந்தாலும் நம்மளால் தூக்க முடியலன்னா இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருங்க. அது நிம்மதியான வாழ்க்கை.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.